தொழுகையின் முக்கியத்துவமும் சிறப்பும். கண்ணியத்துக்குரிய உறவுகளே, அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. தொழுகையை பொறுத்தவரையில் மிக முக்கியமான ஒரு வணக்கம் என்பதை நாங்கள் தொடர்ந்தும் பார்த்து கொண்டு வருகின்றோம். அது எந்த அளவுக்கு முக்கியம் என்று சொன்னால், ஐம்பெரும் கடமைகளில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல் அல்லது ஒரே கடவுளை ஏற்றுக்கொள்ளல், அல்லாஹுவை ஏற்றுக்கொள்வது என்ற அந்த நிலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அம்சம் தொழுகை. எனவே இந்த தொழுகையை பொறுத்தவரையில் இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் இரண்டாவது கடமை, இஸ்லாத்தின் இன்றியமையாத தூண், வணக்கங்களில் முதன் முதலாக கடமையாக்கப்பட்டது இந்த தொழுகை. முஸ்லிமை இரட்சகனோடு தொடர்புபடுத்தக்கூடிய அன்றாட கட்டாய வழிபாடாக இந்த தொழுகை இருந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய புனித சின்னங்களில் ஒன்றாக இது இருந்து கொண்டிருக்கிறது. மறுமை நாளில் முதன் முதலில் ஒரு அடியான் விசாரிக்கப்படுவதும் இந்த தொழுகையை பற்றியாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அல்லாஹ்வை நெருங்க விரும்புகின்ற ஒவ்வொரு மனிதனும் தன்னை தொழுகையாளியாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் யாராவது இந்த தொழுகையின் விடயத்தில் பொடுபோக்காக இருக்கிறார்கள் என்றால் நாமும் அதே போன்று இருப்பதற்கு காரணமாக்கி கொள்ளக்கூடாது. ஏனென்றால் தொழுகையுடன் இருக்கக்கூடிய மனிதன் பாக்கியசாலியாக இருந்து கொண்டிருக்கிறான். அந்த அடிப்படையில் தொழுகை எமக்கு பல விடயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. நேரத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்தக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்றுதான் எங்களுடைய உடலை சுத்தப்படுத்துகின்றது, எங்களுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துகின்றது, பாவ கரைகளை விட்டும் எங்களை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பாக இந்த தொழுகை இருந்து கொண்டிருக்கிறது. தொழுகையை நிறைவேற்றுவதில் முன்மாதிரியாக இருக்கக்கூடியவர்கள் மறுமையில் விசேடமாக கௌரவிக்கப்படுவார்கள். சுவனத்தினுள் நுழைவதற்காக வேண்டிய இறைவன் சுவனத்தின் வாயில்கள் 8 ஏற்படுத்துவான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதில் தொழுகையாளிகளுக்கென்று ஒரு கதவை இறைவன் ஏற்படுத்தி இருக்கின்றான். தொழுகையில் சிறந்து விளங்கினவர்கள் அந்த வாயிலினால் அழைக்கப்படுவார்கள், உள்ளே வாருங்கள் என்று. எனவே மகத்தான ஒரு காரியமாக இந்த தொழுகை இருக்கிறது. இந்த தொழுகையில் நாங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். தொழுகையில் நாங்கள் கவனம் செலுத்தும் பொழுது மிக முக்கியமாக பேணுதலாக நடந்து கொள்ள வேண்டிய சில அம்சங்களை உங்களுக்கு நான் குறிப்பிடுகின்றேன். அதில் ஒன்றுதான், தொழுகின்ற நேரத்தில் நாம் முகஸ்துதியை கலந்து கொள்ளக்கூடாது. நாங்கள் தொழ வேண்டியது இறைவனுக்காக, பிறருக்கு அஞ்சியோ பிறருடைய வர்ணனைகளை நாடியோ நாங்கள் தொழக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட தொழுகைகளை அல்லாஹ் ஏற்கவும் மறுத்து விடுவான்.
எங்களுடைய தொழுகைகளை அல்லாஹ்வுக்காக அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய திருப்தி கிடைத்தால் போதும் என்று நாங்கள் அதை ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் தொழுகையினுடைய சட்டங்களை பற்றிய தெளிவை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். தொழுகையினுடைய ஒவ்வொரு நிலைகளையும் நாங்கள் சரியான முறையில் கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தொழுகையினுடைய ஒவ்வொரு நிலைகளிலும் ஓதப்படுகின்ற அந்த வார்த்தைகள், அந்த ஔராதுகள், அந்த அத்கார்கள், அந்த சூறாக்கள் பற்றி சரியான உச்சரிப்புடனான மனனத்தை நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். அந்த சூறாக்கள், அந்த ஔராதுகள், அத்கார்களை சரியான முறையில் மனனமிட்டுக் கொள்ள வேண்டும். தொழுகையை பொறுத்தவரையில் அமைதியை மையமாக வைத்து நாங்கள் தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பதற்றத்துடன் வேகமாக தொழுது விட்டு எப்பொழுதுதான் இதை விட்டும் வெளியேறுவேன் என்ற ஒரு எண்ணத்துடன் வேண்டா வெறுப்புடன் தொழாமல் அமைதியின் இல்லம் என்று நினைத்து நாங்கள் தொழும் பொழுது இறைவன் விரும்புகின்ற வணக்கங்களில் முதன்மையான வணக்கம் தொழுகை என்பதனால் நீங்கள் தேடி அலைகின்ற அந்த நிம்மதி, அந்த அகமகிழ்ச்சி உங்களுக்கு தொழுகையினூடாக அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். எனவே கண்ணியத்துக்குரிய உறவுகளே, அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த தொழுகை இன்றியமையாதது. பிள்ளைகளுக்கு கூட நாங்கள் தொழுகைகளை சிறு பிராயத்தில் கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்கள் 7 வயதை அடைந்து விட்டால் அவர்களுக்கு தொழ கற்றுக் கொடுக்க வேண்டும், அவர்களை ஆர்வமூட்ட வேண்டும். மேலும் அவர்கள் 10 வயதாகியும் பொடுபோக்கு காட்டினால் அவர்களை அடித்து தண்டிக்கவும் இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டுகின்றது. காரணம் என்னவென்றால் தொழுகை ஒருவனை பக்குவப்படுத்தும், ஒருவனை பண்படுத்தும். தொழுகை ஒருவனை மானக்கேடான செயல்களை விட்டும் பாதுகாக்கும். தொழுகை ஒருவனை வெறுக்கத்தக்க செயல்களை விட்டும் பாதுகாக்கும் ஒரு மிகப்பெரிய கேடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த தொழுகையை சரிவர நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். தொழுகையினுடைய நிலைகளை நாங்கள் சரியாக கற்றுக்கொள்ள வேண்டும். அதில் நாங்கள் பாராயணம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பாராயணங்களையும் பிரார்த்தனைகளையும் அரபி மொழியில் இருந்தாலும் அவைகளை இலகுவான முறையில் கற்றுக்கொள்வதற்கு வாய்ப்புகள் இருந்து கொண்டிருக்கிறது. அவைகளை நாங்கள் கவனித்து சரிபார்த்து கொள்ள வேண்டும். நாங்கள் இந்த விடயத்தில் வெட்கித்து தூரமாகி ஒதுங்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. மிகச் சிறந்த ஒரு வணக்கத்தை பற்றி ஒரு தெளிவாக இந்த பாடம் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். தொடர்ந்தும் இந்த பாடத்தை நீங்கள் பார்த்து இதில் இருக்கக்கூடியவைகளை கேட்டு இதில் வேண்டப்படக்கூடியவைகளை செய்து நீங்கள் அல்லாஹ்விடத்தில் மேலான அந்தஸ்தை பெற்றுக்கொள்வதற்கு முன்வாருங்கள். வல்லவன் அல்லாஹ் அதன்பால் எம் அனைவருக்கும் துணை புரிவானாக. அல்லாஹும்ம ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.